இந்த மிஷினில் மேலே கடலையை போட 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 எண்ணெய் கீழே தர தரன்னு கொட்டிகிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச தேங்காய் எண்ணெய் நம்ம அப்படியே எடுத்து மேலே அப்படியே எடுத்து போட போகிறோம். உங்களுக்கு வந்து சுத்தமான ஒரு தேங்காய் எண்ணெய், நல்ல மனம் பார்த்தீங்களா எப்படி ஒரு ஃபிளாக்ஸ் சீட்ஸ், இதையும் நம்ம அப்படியே மேலே எடுத்து போட்டோம்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு எண்ணெய் வந்துடும்.
ஓ ஓ ஓ
பாதாம் பருப்புலேருந்து நாம இந்த மிஷினில் எண்ணெய் எடுக்கலாம். எண்ணெய் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நாம வந்து இந்த மிஷினில் தேங்காயும் திருவிக்கலாம். மாடர்ன் உலகத்தில் வாழ்கிற எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு மிஷின் தான் இந்த மினி செக் மிஷின். ஆமாங்க, நாம சாதாரணமான எண்ணெய் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே இதை பற்றி கவலைப்படுறதில்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் வந்து சுத்தமாக இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆமாங்க, நஞ்சு கலந்த எண்ணெய் இன்னைக்கு மார்க்கெட்டில் விற்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், சுகர் அப்படின்னு பல வகையான வியாதிகள் அல்லல் படுறோம். அதற்கான ஒரு தீர்வு தான் இந்த மினி செக் மிஷின். இதில் வந்து கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸு இந்த மாதிரி பல வகையான எண்ணெய் வித்துக்கள் நம்ம வீட்டிலேயே ஒரு ஆர்கானிக் ஆயில் நமக்கு வந்து கலப்படம் இல்லாமல் நஞ்சு கலக்காமல் எடுத்துக்கலாம். இதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து சுவையாகவும் சுத்தமாகவும் இருக்குது. அதுபோக நம்ம ஆரோக்கியத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
இந்த மிஷின் எப்படி சார் யூஸ் பண்ணணும்?
சார், இந்த மிஷின் வந்து நம்ம சாதாரண மிக்சி மாதிரி சிம்பிளாக யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் நாம இந்த ஹீட்டர் சுவிட்சை ஆன் பண்ணுறோம்.
ஆன் பண்ணுறோம்.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 டிகிரி வச்சுட்டு இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் இருக்குது, இதில் ஒரு 90 டிகிரி வைக்கிறோம்.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறோம்.
வெயிட் பண்ணுறோம்.
வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் சுவிட்சு, இந்த மோட்டர் சுவிட்சை ஆன் பண்ணணும்.
ஓகேங்க.
ஆன் பண்ணிவிட்டு ஆமாங்க நம்ம வந்து கடலையை வந்து மேலே எடுத்து போடணும்.
ஓ Okay sir.
So இது வந்து ரொம்ப ஈஸியாக இது டெக்னாலஜி, இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 2-3 செகண்ட்லேயே வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் வரக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தா கடலையை போட்டோம், அடுத்த செகண்ட்லேயே வந்து எண்ணெய் நம்மளுக்கு கீழே
என்ன சார் ஃப்ரெஷ்ஷாக அந்த ஸ்மெல்லோட வருது பயங்கரமா.
ஆரோக்கியமான ஒரு எண்ணெய், ஒரு பியூர் ஆர்கானிக் ஆயில் நம்ம கண் எதிர்க்காலே கிடைக்குது. ஸோ அதான் இந்த மிஷினுடைய ஸ்பெஷல். பார்த்தீங்களா, மேலே அப்படியே கடலையை போட்டிருக்கோம், அழகான ஒரு கடலையை போடுறோம்.
உண்மையாவேங்க அவர் கடலையே போடுறாரு.
அடுத்த ஃபியூ செகண்ட்ஸில் நமக்கு வந்து எண்ணெய் வரக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஃப்ரெஷ்ஷான ஆயில் ரொம்பவுமே அது பார்க்கும்போது ரொம்ப ஹைஜீனிக்காக தெரியுது. இன்னொன்று நாம் கைப்பட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயமாங்க கைப்பட எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அதை விட நம்மளா எடுக்குங்கிற போது அதனோட சுவையே வேறங்க.
வேற
இப்போ ஹோட்டலில் போய் என்னதான் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அதில் வந்து நமக்கு அவன் நிஜமாக நல்லா பண்ணியிருக்கானா, அதில் என்னென்னலாம் கலந்துக்கிறான், நம்ம ஒரு சின்ன ஒரு இதுலேயே இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. ஆனால் இது வந்து நம்ம பயன்படுத்துகிற நம்ம என்ன போட போகிறோமோ அதுதான் இங்கே எண்ணெயாக வரப்போகுது.
என்ன பாருங்க வந்துகிட்டே இருக்கு.
ஸோ அப்படிங்கிற போது நம்மளுக்கு அதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை.
இங்க பாருங்க, ஃப்ரெஷ் ஆயில் வந்துட்டே இருக்கு. ஒரு போட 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 போட.
இதில் வந்துங்க கடலை மட்டும் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸு இன்றைக்கி வந்துங்க நம்மளுடைய இதய நோய்களுக்கு ரொம்ப பயன்படுற ஒரு ஒமேகா 3 அப்படிங்கிற ஒரு சத்தெல்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேங்க. ஃப்ளாக்ஸ்.
ஸோ இந்த மாதிரியான சீட்ஸில் இதையும் நம்ம அப்படியே மேலே எடுத்து போட்டோம்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு என்ன வந்துடும்,
ஓ ஓ ஓ
flax seeds oil.
Flax seed oil இதெல்லாம் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் சார்? ஃப்ளாக்ஸ் சீட் ஆயில் பற்றி.
சார் எல்லாத்துக்குமே இது வந்து நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிற ஒரு எண்ணெய் தானே. ஸோ நம்ம அதுலேயும் மெயினாக வந்து இது வந்து ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு நல்லதுங்கிற போது எல்லாத்துக்குமே இது ஒரு பயனுள்ள எண்ணெய் தான்.
ஆமாம் ஆமாம். ஓ, அந்த எண்ணெய் வர ஆரம்பிச்சிருக்கு. டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்க.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இந்த கலர் வேரியேஷன் ஆகிட்டு இருக்கு.
ஃப்ளாக்ஸ் சீடோட ஆயில் வருது பார்த்தீங்களா?
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட
இப்போ அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலே ரொம்ப இப்போ கடலைக்கு கடலை எண்ணெய்ங்கிறாங்க, தேங்காய்க்கு தேங்காய் எண்ணெய்ங்கிறாங்க. ஆனால் இது நல்லெண்ணெய். இந்த எள்ளை வந்து நல்லெண்ணெய்ங்கிறாங்க.
நல்லெண்ணெய்.
ஏன்னா பேர்லேயே எண்ணெய் பேர்லேயே வந்து நல்லெண்ணெய்ங்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம இதில் எடுத்துக்கலாம்.
ஓகே, அதாவது எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம வந்து செக்கெண்ணெய் ஆட்ட போகணும்னா மினிமம் வந்து ஒரு 5 கிலோ அந்த மாதிரி போட்டால் தான் அங்கே போய் ஆட்ட முடியும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் வந்து இங்கே வந்து நீங்கள் என்னடா இது ஒரு ஒரு கைப்பிடி போடுற உடனே வருதுன்னா, ஆமாம், அதான் என்னுடைய ஸ்பெஷாலிட்டி.
இப்போ நல்லெண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெய். நம்ம வந்து ஒரு கைப்பிடி, அதான் இதில் மெயினான விஷயம். நம்ம தனித்தனியாக போய் எங்கடா மிஷின் இருக்குது அங்கே போய் தேடி அதை அலைஞ்சு வாங்கணும் அப்படிங்கிற கவலையெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் வச்சுக்கிறது அப்பப்போ தேவைங்கிற போது ஒரு அரை கிலோ 1 கிலோ எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து போட்டு நம்ம உடனே நம்ம எண்ணெய் எடுத்துக்கிறோம்.
எடுத்து போடுறாரு, அப்படியே அடுத்த செகண்டு நல்லெண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
லேடிஸ்க்கு ஸ்கின் கேருக்கு ரொம்ப பயன்படுற இந்த பாதாம் பருப்புலேருந்து நம்ம இந்த மிஷினில் எண்ணெய் எடுக்கலாம்.
இப்போ பாதாம் பருப்பு எடுக்கலாங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆக்சுவலாக நீங்கள் போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் பாதாம் எண்ணெய்னு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் ஆமாம், இங்கே வந்து ஜஸ்ட் நம்ம இந்த மாதிரி பாதாம் பருப்பு மேலே எடுத்து அப்படியே போட்டோம்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு சூப்பரான பாதாம் எண்ணெய் நம்மளுடைய ஸ்கின் கேரை நம்ம அழகாக பயன்படுத்திக்கலாம்.
ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி. இது லைவாக வர ஆரம்பிச்சிருங்களா?
ஆமாங்க
ஸோ அதாவது அவர் என்ன போட்டாலும் அதுக்கு அடுத்த சண்டே வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன வருது நீங்கள் லைவாக பார்க்க முடியும்.
ஆமாங்க. அடுத்தது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச தேங்காய் எண்ணெய். நம்ம இந்த மாதிரி தேங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிட்டு நம்ம அப்படியே எடுத்து மேலே அப்படியே எடுத்து போட போகிறோம். நம்ம இப்போ வந்து தேங்காய் போட்டிருக்க மேலே நம்மளுக்கு வந்து சுத்தமான ஒரு தேங்காய் எண்ணெய், நல்ல மனம் பார்த்தீங்களா எப்படி ஒரு அழகாக வருதுன்ட்டு.
சார் சீரியஸாக அந்த ஸ்மெல்னஸ் அப்படியே ரொம்ப ராவாக இருக்குது.
ஆமாம், நமக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்லேயே எடுத்துக்கலாங்க.
ஸோ எல்லா எண்ணெயுமே நம்ம வீட்டில் வந்து அன்றாட பயன்படுத்துகிற எண்ணெய் எல்லாமே கையில் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இந்த தேங்காய் போடுறாங்க.
ஆமாம்
அந்த தேங்காயோட ஸ்மெல் அப்படியே இங்கே வரைக்கும் அப்படியே வருது.
ஆமாம்
அப்படியே லைவாக தேங்காய் எண்ணெய் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதெல்லாமே வெளியே வரது எல்லாமே இதில் அந்த புண்ணாக்கு மாதிரி இருக்குது சார். அந்த கான்செப்ட் சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார். நம்ம அதை விட முக்கியமாக ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
கருஞ்சீரகம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுகர், ப்ரெஷரு, கேன்சர் எல்லாத்துக்குமே ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்றாங்க. சித்தர்கள் வந்து பயன்படுத்திய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை வந்து கருஞ்சீரக எண்ணெய்ங்கிறாங்க.
கருஞ்சீரகம். ஓகே,
ஆமாங்க, அதுல வந்து இந்த மிஷினை நாம வந்து எண்ணெய் எடுக்கலாங்க.
கருஞ்சீரகத்தில் என்ன எடுக்கலாங்களா?
நிச்சயமாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க?
கருஞ்சீரக எண்ணெய் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயங்க. நம்ம வந்து மேலே கருஞ்சீரகத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு வந்துங்க எண்ணெய் என்னன்னா கொஞ்சம் கருப்பாக வரும். இங்கே ஒரே செகண்ட் பாருங்க.
ஓ வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
கருஞ்சீரக எண்ணெய் வந்து அமிர்தத்துக்கு ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. அழகா வருது பாருங்க.
பாருங்க, கருஞ்சீரகம் எண்ணெய்.
ஆமா ஆமா, உங்களுக்கு வந்து அது வந்து அமிர்தத்துக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம மிஷின்ல அழகா நம்ம தயாரிச்சுக்கலாங்க.
இன்னொன்று லைவாக அந்த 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 ஸ்மெல்னஸ் நல்லாவே தெரியுது சார். ரிச்சாக ஒரு விதமான ஸ்மெல் வருது.
ஒரு ஒரு எண்ணெய் ஒரு ஒரு விதமான ஸ்மெல்லு, அதில் ஒரு ஃப்ராக்னன்ஸ் நல்லா இருக்கு.
அதை நம்ம ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு சுத்தமான ஒரு எண்ணெயை தான் நம்ம வந்து நம்ம கைப்பட தயாரிக்கிறோன்ற ஒரு ஃபீல் நமக்குள்ளே வருது.
ஆமா ஆமா, கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக சார். அடுத்து சார்
இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரசாணி விதை. இந்த குழந்தைங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ஊட்டச்சத்து.
அரசாணி விதையா?
நிறைய பேர் என்னவாங்கன்னா இந்த அரசாணி விதை சாப்பிட சொல்லுவாங்க குழந்தைகளை.
ஆமாங்க.
ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஓகே,
அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம அரசாணி விதை நம்ம இப்படி போட்டிருந்தா நம்ம அழகாக அரசாணி விதையிலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும்.
அதுலேருந்து எண்ணெய் எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா? இதெல்லாம் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் சார்?
எண்ணெய் எடுத்து அதை நம்ம வந்து சார் நம்ம சாதாரணமாக நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுகளையும் நம்ம வந்து இதையே கலந்துக்கலாங்க.
கலந்துக்கலாம். ஓ ஆ.
ஆக்சுவலாக ஒரே எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி பல வகையான எண்ணெய் ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு சாப்பாட்டில் ஒன்று ஒன்று இந்த மாதிரி கலந்து சாம்பாரில் ரசத்தில் எல்லாத்தையும் நம்ம வந்து விதவிதமாக கலந்து நம்ம இது பண்ணலாம். அரசாணி விதை எண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பச்சை கலராக வந்துட்டு இருக்கு.
ஸோ அதை நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து அந்த அந்த எண்ணெய் பச்சை கடல் எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக போட்டால் வித்தின் ஃபியூ செகண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வர ஆரம்பிச்சிருக்கு, கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம வந்து பயன்படுத்துகிற எண்ணெய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் அப்படிங்கிற போது வந்து ஒரு சிக்கு வாசம் அடிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு பாட்டிலில் அடைச்சி விற்கிற கடையில் விற்கிற எண்ணெய்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 வருஷம் ஆனாலும் நம்ம வந்து அது அப்படியே தான் இருக்கும்.
ஆமாங்க. ஓகேங்க. இருக்கும்.
அதுக்கு மெயினான காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகள்.
ஆமாம். ஓகேங்க.
அது கலக்கறனால தான் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் அது அப்படியே இருக்குது.
இருக்கு.
ஆமாம், ஸோ நம்ம நல்ல மாங்காயோ இல்லை எந்த ஒரு பழங்களோ எதுவாக இருந்தாலும் வந்து சீக்கிரமே கெட்டு போகும்.
கெட்டு போவோம், கெட்டு போவோம்.
நல்ல பொருள்கள் வந்து சீக்கிரமே கெட்டு போகும். ஆனால் வந்து அவன் பேக்கெட்டில் அடைச்சி வச்சுக்கிறது பல வருஷம் ஆனாலும் ஏன் கெட்டுறது இல்லைன்னா அவன் வந்து நஞ்சு கலந்து வைக்கிறான். ஸோ அதை நாம நல்லதுன்னு நினச்சி அழகான பாட்டிலில் விற்கிது, அழகான பேரை போட்டிருக்கான்னு நம்ம வாங்கி சாப்பிட்றோம்.
விற்கிறாங்க.
அந்த மாதிரி நாம வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு செக் மிஷின் கொடுத்துருக்கோம்.
கொண்டு வந்துருக்கீங்க.
இதில் நீங்கள் எல்லா வகையான எண்ணெயும் நம்ம வீட்லேயே எடுத்துக்கலாம். அதை போக இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நாம் வந்து இந்த மிஷினில் தேங்காயும் திருவிக்கலாம்.
ஒரு தேங்காய் திருவிக்கலாம்.
ஆமாம், இந்த அட்டாச்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை நம்ம மாட்டிக்கிட்டு நம்ம ஆன் பண்ணோம்னா நம்ம வந்து நம்ம தேங்காய் சட்னிக்கு தேங்காய் மூடி, ஆமாம், சட்னிக்கு தேவையான தேங்காயும் இதுலேயே நம்ம தயாரிச்சுக்கலாம்.
அழகா தேங்காய் மேலே மூடி வச்சோன்னா அப்படியே சுற்றி.
இப்போ கோவை அப்படின்னாவே வந்து மோட்டருக்கு ஸ்பெஷலுங்க.
ஆமாங்க.
ஸோ அப்போ நம்ம தரம் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ பேச வரேன். தரத்தை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். இந்த மிஷினை வந்து நாங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். இந்த மிஷினில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற மோட்டர் வந்து காப்பர் வைண்டிங் மோட்டரு.
ஓகேங்க. ஓகேங்க.
எங்களுடைய நிறுவனத்தினுடைய சொந்த தயாரிப்பு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி 2 வருஷம் தரோம்.
2 வருஷம் என்ன ஆனாலும் 2 வருஷத்துல மிஷினே மாற்றி கொடுத்துருவீங்க.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி மோட்டருக்கு ரீப்ளேஸ்மெண்ட், ஆமாம், ஃப்ரீ ப்ளீஸ். அதாவது ஒரு மோட்டர் போயிடுச்சுன்னா புது மோட்டரை உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
புது மோட்டரே கொடுத்துருவீங்க,
அதை விட ஆரோக்கியம், அதாவது வாரண்டி அப்படிங்கிறது உங்களோட ஆரோக்கியத்துக்கே நாங்கள் ஒரு வாரண்டி கொடுக்குறோம்.
வாரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், இப்போ இன்னைக்கு எண்ணெய் தான் நம்ம ஆயில் தான் நம்மளுடைய ஆயிலையே நிர்ணயிக்குது. அப்படிங்கிற போது ஒரு நல்ல ஆயில் நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த மெஷினோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12 கிலோ தான்.
12 கிலோ தான். ஓ,
ஆமாம், ஸோ நம்ம பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பேக்கிங் நம்ம வந்து அழகாக பேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால என்னென்னா நம்ம எங்கே வேணாலும் கொரியர் மூலியமே நாங்கள் அனுப்பிச்சுட்றோம்.
அமுச்சு விட்ருவீங்க,
12 கிலோ வெயிட் தானே, ஸோ கொரியர்லேயே வந்துடும். அப்படி இல்லை வீட்டுக்கே வந்துடும், உங்கள் வீட்டுக்கே வந்துடும்.
வீட்டுக்கே வந்துடும்.
நம்ம டிரான்ஸ்போர்ட்லேயும் புக் பண்ணிக்கலாம். ஃபாரின் கண்ட்ரிஸ் போயிட்டு இருக்குது, ஷிப்பில், மற்றபடி உங்களுக்கு ஏர்பிளைனில் எதில் வேணாலும் போகுது. ஸோ நீங்கள் வந்து இந்த மிஷின் வாங்கணும், அதுக்காக நம்ம வந்து கோயம்புத்தூர் எங்கள் கம்பெனி தேடி தான் வரணும் அப்படிங்கிறதில்ல. நீங்கள் வந்து எங்களுடைய கம்பெனியினுடைய அந்த நம்பர் போயிட்டு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணினாவே போதும், நீங்கள் இந்த மிஷினை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதனுடைய ரேட் அப்படிங்கிறது வந்து நாங்கள் சொந்தமாக எங்கள் ஃபேக்ட்ரி சேல்ஸ் அப்படிங்கிறனால மக்கள் எல்லாத்துக்கும் இது ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு 20,000 ரூபா மதிப்புள்ள இந்த பொருள் வந்து உங்களுக்கு வெறும் 15,000 ரூபாய்க்கு தரேங்க.
15 சார். லாஸ்ட் டைம் கூட ரேட் ஜாஸ்தியாக சொன்னீங்க, ஆனால் இந்த வாட்டி ரொம்ப கம்மியாயிருச்சு.
நிச்சயமா இப்போ டைரக்ட் ஃபேக்ட்ரி சேல்ஸ்க்கு இந்த ரேட்டு தரோம், வெறும் 15,000க்கு நாங்கள் உங்களுக்கு தரோம்.
ஓகே.
இந்த வாரண்டி கேரண்டியோட ஒரு அற்புதமான பொருள் AARUDHRA ENTERPRISES Kovai வழங்குது. இந்த மினி செக் மிஷினை தவறாமல் எல்லாருமே வாங்கி பயன்பெறுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். ஒரு தொழில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகுது, நல்லா லாபகரமாக இருக்குது நாங்கள் சொல்கிறத விட அதை பயன்படுத்துகிற கஸ்டமர் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் அந்த கஸ்டமருடைய கம்பெனிக்கே நேராக வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவங்க தான் எங்கள் கஸ்டமரு. அவரையே நம்ம கேட்போம் எங்கள் தொழில் என்ன ஏது எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது. சார் சொல்லுங்கள் சார்.
என் பேர் விஜய்.
நான் இங்கே கோயம்புத்தூரில் இடையர்பாளையத்தில் வந்து அறம் ஸ்டோர்ஸ்னு கடை நடத்திட்டு வரோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து வெளியே தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த ஆயில் எல்லாமே. மக்கள்கிட்ட வந்து இந்த ஆயிலுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்மளே தயாரிக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்தோம். AARUDHRA ENTERPRISESல வந்து இந்த மிஷினை பற்றி கேள்விப்பட்டோம். நாங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணோம். அங்கே கஸ்டமர் சர்வீஸும் நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த மிஷினை நாங்கள் எங்கள் கடையில் டேரெக்டாகவே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். மக்களுக்கு டேரெக்டாக அவங்க கண்ணு முன்னாடியே அரைச்சும் எடுத்து தரோம். சல்ஃபர் இல்லாத சுத்தமான தேங்காய் எண்ணெய் வெளியே கிடைக்கிறது கஷ்டம். நாங்களே டேரெக்டாக அரைச்சி தரோம். வேணால் நீங்கள் நேரடியாகவே வந்து கண்ணால் பார்க்க முடியும். அது போக கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே இங்கே ஆட்டி தரோம். மக்களுக்கு வந்து இந்த மாதிரி சல்ஃபர் கெமிக்கல் இல்லாத, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாத எண்ணெய் கிடைக்கிறதுனால அவங்க நேராக வந்து கடையிலே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதனால அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கும் திருப்தியாக இருக்குது. இன்னொரு மிஷினும் பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
இந்த தொழில் லாபகரமாக இருக்குது அப்படிங்கிறனால அவங்க வந்து எங்கள் கம்பெனிக்கு வந்து மறுபடியும் ஒரு மிஷின் வாங்கணுங்கிற ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும். அதுபோக வந்து இது சிங்கிள் பீஸ் கரண்ட்டுங்கிறனால வந்து ஈஸியாக வந்து இதுக்குன்னு 3 பேஸ் கரண்ட் வேண்டியதில்லை, ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். முதலீடு ரொம்ப கம்மி தான். ஸோ அரசாங்க மானியத்தோட லோனும் தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ கூட நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் ஒரு கஸ்டமர் நம்ம கடைக்கு வாங்கியிருக்காங்க. அவங்க ரெகுலராக நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தான்.
மேடம் வாங்க.
அவங்ககிட்ட கூட நம்ம ஆயிலை பற்றி ரிவ்யூ கேட்கலாம்.
ஹாய், I'm Kokila. நான் இங்கே தான் பியூராக வந்து ஹேர் ஆயில் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன். இங்கே எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்மளுக்கு சுத்தமான முறையில் வந்து செக்கு தேங்காய் எண்ணெய் ஆட்டி கொடுக்குறாங்க. ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறனால நான் ரெகுலராக இங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். இங்கே நல்லா இருக்கு.
ஸோ நீங்கள் ரெகுலராக இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
வீடியோட ஃபேனாக கிடங்க வீடியோ எல்லாம் உங்களோட பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஆயில எந்த அளவுக்கு சுத்தமாக கைப்பட எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூருக்கு AARUDHRA ENTERPRISES தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ராங்கா சொல்லுவோம், நம்ம கோயம்புத்தூர்காரர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிஷினை வச்சு வெளிநாடுகள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது பயங்கர டிமாண்ட் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. அட்ரஸ் எங்க இருக்கு சொல்லிருங்க.
சார், AARUDHRA ENTERPRISE Kovai கணபதிங்க. உங்களுக்கு எங்களுடைய மிஷின் வேணும்னா 9345405959 இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்கள் வீட்டுக்கு கொரியர் மூலியமே அனுப்பிச்சுட்ருவோம். இல்லை டேரெக்டாக ஃபேக்ட்ரியில் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக. இது மட்டும் இல்லை, நிறைய இந்த மாதிரி டிஃப்ரெண்டான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூருக்கு AARUDHRA ENTERPRISES பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
கீழே உங்க நம்பர் கொடுத்துருக்க, அட்ரஸ் மேப் லொகேஷன் எல்லாமே கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நம்ம டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.